கீவேர்டை சொன்ன இந்த ஸ்கெட்சுன்னு சொன்னோன்னே நீங்கள் உண்மையிலேயே அட்டாச்மெண்ட்டாக கவனிச்சிங்கன்னா, இன்வால்மெண்ட்டாக கவனிச்சிங்கன்னா, ஈடுபாட்டோடு அதை அணுகுனீங்கன்னா அது விஷுவலாக மாறுறதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த விஷுவலை பார்த்து எக்ஸாம் எழுதும்போது பிட் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மைண்டில் வர்றதை பார்த்து பிட் அடிச்சு தான் நம்ம பேசவே செய்வோம். நம்ம பேசுறதுக்குன்னா நம்ம பேசுகிறோம்னு அர்த்தம் இல்லை, உள்ளே வர்ற விஷுவல்ஸ்ல இருந்து நம்ம பேசுகிறோம். அந்த அந்த கனெக்டிவிட்டியை புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப கிளியராக கொண்டு போகலாம். அப்போ கடாரம் கொண்டான்னோடனே உங்களுக்குள்ள ஒரு விஷுவல் வருதுல்ல, ஒரு விஷுவலும் வரல அப்படின்னா என்ன செய்யும்னா, உங்களுடைய சிந்தனை மொழி, உங்கள் திங்கிங் லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜில் கடாரம் கொண்டான்னு டைப் பண்ணி ஒரு ஸ்லைடை காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்னா நோ டேட்டான்னு அர்த்தம். அதை பற்றி எந்த தகவலும் உங்களுக்கு தெரியல. அதை போய் நேராக சொன்னால் நல்லாவா இருக்கு? அதனால நாசூக்கா சொல்லுது. உங்க தமிழ் மொழியில சிந்திக்கிற நபராக இருந்தால் கடாரம் கொண்டான்னு டைப் பண்ணும். இங்கிலீஷ்னா அதவே இங்கிலீஷில் KADARAM அப்படி டைப் பண்ணி காட்டும். அப்படி காட்டும். அது பிடிச்ச கலரை பண்ணிக்கிறோம். அந்த கலருக்கு பின்னாடியும் யோசிச்சிங்கன்னா காரணம் கண்டுபிடிக்கலாம். அது ஒரு எல்லோ பேக்ரவுண்டில் பிளாக் கலரில் வந்திருக்கா, ப்ளூ கலரில் வந்திருக்கா, போர்டில் லெட்டர்ஸாக இருக்கா, ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கா, இதுக்கு பின்னாடி எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. ஒவ்வொரு விஷுவல்ஸ்க்கு பின்னாடியும் காரணங்கள் இருக்கும். அது தேவையில்லை. ஆனால் அப்படி இப்போ நீங்கள் முதல்ல ஸ்கெட்சை பார்த்தானே உங்களுக்கு தோணுச்சுல, கடாரம் கொண்டான்னு சொன்னோன்னே உங்களுக்குள்ள உருவாச்சுல, இதுக்கு பேர் தான் தாட்ஸ்.